Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை தேய்பிறை சஷ்டி திதியோடு வந்திருக்குங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து விசேஷமான நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சஷ்டி வழிபாடு. சஷ்டியில விரதம் இருந்தோம் அப்படின்னா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அகப்பையில குழந்தை வரும் அப்படின்றது தான் அதுக்கு ஒரு நோக்கங்க. அப்போ குழந்தை இல்லாதவங்க மட்டும்தான் இன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. எல்லாருமே வழிபாடு செய்யலாம். இப்போ குழந்தைக்காக வழிபாடு செய்றீங்க அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே விரதம் இருந்து வழிபாடு செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். விரதம் அப்படின்றது வந்து குழந்தைக்காக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து சாப்பிடாம விரதம் இருந்து சாயந்தரம் கோவிலுக்கு போயிட்டு கோவில்ல கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிக்கலாம். கோவிலுக்கு போக முடியல அப்படின்றவங்க வீட்லயே வந்து சாயந்தரமா என்ன படைக்கிறோமோ நெய்வேத்தியமோ அதை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து விரதத்தை முடிச்சுக்கலாங்க. இப்ப ரெண்டு பேர் இருக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில கண்டிப்பா வந்து மனைவியாவது விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். தொடர்ந்து சஷ்டி திதியில விரதம் இருந்து வழிபாடு செய்தா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எங்க வீடே நான் சொல்லியிருப்பேங்க, நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன். அண்ணாவுக்கு வந்து குழந்தை இல்லாம ஒரு ஆறு வருஷம் வரைக்கும் குழந்தை இல்லாம சஷ்டி திதியில வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்து இப்போ ஒரு அழகான பெண் குழந்தைங்க. முருகர் வேஷம்லாம் போட்டு போட்டோலாம் எடுத்திருந்தாங்க. அதை வந்து கண்டிப்பாக ஒரு தடவை உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ காட்ட முடியாது, அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு காட்டணுங்க. அண்ணனா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் யாருடைய ஃபோட்டோஸோ வீடியோஸோ நம்ம வந்து வீடியோவில் போடக்கூடாது அப்படின்றதுனால போடலைங்க. ஸோ ஒரு தடவை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேங்க. இன்னைக்கு சஷ்டி திதி, நம்மளுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், நம்மளுடைய நோய் தீரணும், நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லை நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் வச்சு முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். நான் விரதம் இருந்தெல்லாம் வழிபாடு செய்யலைங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்றதுனால நான் சாப்பிட்டேன். எளிமையான சாப்பாடாக சாப்பிட்டுட்டு தான் சாயந்தரமாக தான் இந்த வழிபாடு செஞ்சுக்கிறேன். பொதுவாக வியாழக்கிழமையில குபேர காலம் அப்படின்றது அஞ்சு டு எட்டு அந்த டைமில் வழிபாடு செய்வேன். அதோடு சேர்த்து எனக்கு தேய்பிறை சஷ்டி அப்படின்றதுனால முருகப்பெருமானுடைய சிலையும் வேலும் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. இன்னைக்கு ஸ்பெஷலாக ரெண்டே ரெண்டு பரிகாரம் செய்ய போகிறேங்க. இது எதுக்கு அப்படின்னா நமக்கு பண வரவிற்கும் பண தடைகள் ஏதாவது இருந்தால் அதை நீங்குவதற்கும் இந்த எளிமையான வழிபாடு. பெருசாலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த வழிபாடை நான் செய்ய போகிறேன். அதை எப்படி செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும்.
இப்போ வந்து குபேரரோட ஃபோட்டோ, காமதேனுவோட இருக்கிற குபேரர் ஃபோட்டோ அழகாக ஏதோ ஒரு பூஜை செய்யும் போது தான் வாங்கினேன், எனக்கு சரியாக ஞாபகம் வரலங்க. இப்போ அதை அழகாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதே போல் நம்மக்கிட்ட க்ரீன் கலரில் வந்து லக்ஷ்மி குபேரரோட சிலை இருக்குது, அதையும் எடுத்து வச்சுக்கிறேங்க. முருகரோட வேலு, முருகரோட சிலை எல்லாமே எடுத்து வச்சுட்டு குபேர விளக்கு. இப்போ வந்து தேய்பிறை சஷ்டி அப்படின்றதுனால ஷட்கோண கோலம் போட்டு ஒரு சின்ன பிளேட்டில் ஷட்கோண கோலம் போட்டு ஓம் தீபம் ஏற்றிக்கிறாங்க. வெற்றிலை தீபம் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாங்க. வெற்றிலை தீபத்துக்கும் முருகருக்கும் அவ்வளோ ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. ஒரு சிலர் செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து ஆறு செவ்வாய்க்கிழமை ஏற்றுவாங்க, ஒரு சிலர் கிருத்திகையில் ஏற்றுவாங்க, ஒரு சிலர் சஷ்டியில் ஏற்றுவாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம் தான். நான் வந்து இப்போ ஓம் தீபம் வாங்கினதுலேருந்து சின்னதாக ஒரு ஷட்கோண கோலம் போட்டு அதுக்கு மேலே ஒரு வெற்றிலை மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஓம் விளக்கு வச்சு இன்னைக்கு வந்து நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு தாங்க தீபம் ஏற்றிக்கிறேன். செவ்வாய்க்கிழமையில தான் ஆறு செவ்வாய்க்கிழமை நான் ஒரு வேண்டுதல் வச்சு நெய் தீபமாக ஏற்றிக்கிறது. நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஸோ நம்ம எல்லா நாளுமே நெய் தீபம் ஏற்ற முடியாது அப்படின்ற பட்சத்தில் சுத்தமான நல்லெண்ணெயில் கூட தீபம் ஏற்றிக்கலாங்க. இப்போ அஞ்சு கூட்டு எண்ணெய்னு விற்கிறாங்க, அந்த எண்ணெயில் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். அதாவது வந்து விலை கம்மியாக இருக்கிற எண்ணெயில் தீபம் ஏற்றக்கூடாதுங்க. ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அடியில் வந்து பச்சை கலரில் வந்து ஒரு ஒரு மாதிரி படியும். அந்த மாதிரி எப்பவுமே விளக்குல படியக்கூடாதுங்க. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. முன்னாடியெல்லாம் வந்து விலை கம்மியான விளக்கு, அதாவது வந்து அந்த வேஸ்ட் எண்ணெயெல்லாம் ஒன்றா பண்ணி அதை வந்து கம்மியாக விற்பாங்க. அதாவது நூறுரூபா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபான்னு விற்பாங்க. அதெல்லாம் நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா கீழே பச்சை கலரில் படியும். அந்த மாதிரி படியக்கூடாதுங்க. சுவாமிக்கு நம்ம நல்லதாக செய்யணும். ரொம்ப முடியல அப்படின்னாலும் ஒரு half an hour half an hour தீபம் ஏற்றினா கூட போதுங்க. நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி நல்லெண்ணெயில் ஏற்றுனீங்களா நின்று கூட எரியும். ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய் நல்ல எண்ணெயாக வாங்கி, அதுவும் செக்கெண்ணெயாக வாங்கி ஏற்றும் போது அதுக்கு பலன் அதிகமாக இருக்குங்க. இது எல்லாமே ரெடி பண்ணிட்டு நிலவாசலில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு நிலவாசலில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம உட்காந்துட்டு பொறுமையாக இந்த காசுனால அர்ச்சனை பண்ணுறது, பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது, இது மாதிரிலாம் செய்யலாம். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, கீழே இறக்கி வச்சு தான் செய்யணுமா, நம்ம வந்து ஷெல்ஃப்லேயே செய்யக்கூடாதுன்னா தாராளமாக செய்யலாங்க, எந்த தவறுமே கிடையாது. எனக்கு வந்து உட்காந்துட்டு செய்யறது கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் கீழே இறக்கி வச்சு செய்கிறேங்க. நீங்கள் செல்ஃப்லேயே வச்சுருக்கிறீங்க, அப்படியே நின்றுக்கிட்டே உங்களால் செய்ய முடியும்னா தாராளமாக செய்யலாங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் பரிகாரம்னு சொன்னால வேற ஒன்றும் இல்லைங்க. ஒரு குண்டு மஞ்சளும் ஒரு ரூபா நாணயம், அப்படி இல்லைன்னா அஞ்சு ரூபா நாணயம். நான் வந்து அஞ்சு ரூபா நாணயம் வச்சிருக்கிறேங்க. பொதுவாக வந்து குபேரருக்கு அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால அஞ்சு ரூபா நாணயம். இதை வந்து பூஜையில வச்சுட்டு நல்லா ப்ரே பண்ணிட்டு இதை வந்து நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம், நம்ம நகை பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், இல்லை நம்ம வேலெட்டில் வச்சுக்கலாம். பொதுவாகவே வந்து ஒரு குண்டு மஞ்சளோ விரலி மஞ்சளோ நம்ம பர்ஸில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை நமக்கு தருங்க. அதாவது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சளுக்கு நம்ம பூஜையிலையும் சரி நல்ல ஒரு முக்கியத்துவம் இருக்கிற பொருள் அப்படின்னா அது மஞ்சள் தாங்க. மஞ்சள் இல்லாமல் எந்த பூஜையுமே நிறைவடைவாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
ஸோ குண்டு மஞ்சளோ விரலி மஞ்சளோ எடுத்து நம்ம பர்ஸில் வைக்கிறது, நம்ம சாதாரணமாக எடுத்து பர்ஸில் வச்சுக்கிறதுக்கும் நம்ம பூஜையில் வச்சு பூஜை பண்ணி எடுத்து வச்சுக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இன்னைக்கு அதுதாங்க இன்னொரு பரிகாரமாக செய்ய போகிறோம். அந்த பரிகாரம் எதுக்கு அப்படின்னா, பண தடைகள் ஏதாவது இருந்தால் அது வந்து கண்டிப்பாக நீங்கிடுங்க. அதுக்கும் ரொம்ப செலவெல்லாம் கிடையாது, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாங்க. இப்போ தீபம் ஏற்றிட்டு முதல்ல வந்து நம்மளுடைய விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நெய்வேத்தியமா என்ன வச்சிருக்கிறேன் அப்படின்னா அவல் பாயசமும் மாம்பழம் தான் நெய்வேத்தியமா வச்சிருக்கிறேங்க. இந்த வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது உங்களுக்கு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, அஞ்சாவது வாரம் திருவிழா நடக்குதுங்க. இங்க சுத்தி ஸ்பீக் ஸ்பீக்கரை கட்டி விட்டுட்டு பாட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களா. நான் ஜன்னல் கதவு எல்லாம் சாத்திட்டு தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்படி இருந்துமே அந்த டிஸ்டர்பன்ஸ் எனக்கு கேட்குதுங்க, உங்களுக்கும் கேட்டதுன்னா சாரி. கொஞ்சம் வந்து இந்த வீடியோக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு நல்ல வாசனையான ஊதுவத்தி ஏற்றி வச்சிருக்கிறேங்க. எனக்கு வந்து இந்த பைனாப்பிள் ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல வாசமாக இருக்குங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே அந்த பைனாப்பிள் ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு நல்ல வாசமாக நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோட இந்த ஒரு பரிகாரம் இது வந்து ஆறு வாரம் ஏற்கனவே செஞ்சு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்த ஒரு பரிகாரங்க. அதாவது தங்கம் வெள்ளி பணம் சேர்வதற்கான ஒரு சிம்பிளான மெத்தட் அப்படின்னே சொல்லலாங்க. இது வந்து வியாழக்கிழமையில காலையில் ஆறு டு ஏழு செய்யலாம். அப்படி இல்லைன்னா சாயந்தரம் அஞ்சு டு எட்டு இந்த டைம்ல செய்யலாங்க. ஏற்கனவே இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ ஆறு வாரமாக நான் தொடர்ந்து போட்டிருக்கிறேங்க. பார்க்காதவங்க பாருங்க, அதையும் செஞ்சு வச்சுக்கிறேங்க. அதுக்கு வந்து ஒரு வெள்ளி கப்பு, வெள்ளி கப்பு இல்லைன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா நாம வந்து கண்ணாடி பவுல் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா மண் பவுல் கூட எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கொத்து வேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு துளசி இலைகள், நம்மக்கிட்ட இருக்கிற தங்கம் வெள்ளி, அப்படி இல்லைன்னா ஒரு ரூபா நாணயம், ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற எலுமிச்சம்பழம், அதுக்கு அதோட ஏழு வெள்ளை கலர் இருக்க பூக்கள், அது எந்த பூக்களாக இருந்தாலும் சரிங்க, அதை போட்டுட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு தரம் பிரார்த்தனை பண்ணிட்டு நம்மளுடைய பூஜை அறையில அதை வச்சிடணுங்க. அதை வந்து கண்டினியூவாக நான் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறேன். அந்த பரிகாரம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு சவரன் நகையை மீட்டு, அதாவது தங்கச்சி நகையை வச்சுருந்தாங்க, அதை மீட்டு தங்கச்சிக்கிட்ட கொடுத்துட்டேங்க. அதை மீட்டுறதுக்கு எங்கிட்ட இருக்கிற நகையை கொஞ்சம் வைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இருந்தாலுமே மற்றவங்க கிட்ட வாங்கின நகையை கொடுத்துட்டேங்க. அது வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக எனக்கு இருக்குது எனக்கு. ஸோ அதை கண்டினியூ பண்ணிகிட்டே வரேங்க. பொதுவாக வந்து வியாழக்கிழமையில காசுனால அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காசோட சத்தம், சில்லறை சத்தம் வந்து குபேர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஓம் குபேராய யக்ஷாய தனதான்யாதிபதையே தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா அப்படின்ற குபேரரோட தனவசிய மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இந்த மந்திரம்லாம் சொல்ல தெரியாது அப்படின்னா ஓம் குபேராய போற்றி, ஓம் லக்ஷ்மி குபேராய போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. எல்லாருமே வந்து பூஜை அறையில காசு சேர்த்து வச்சிருக்காங்க. பெரும்பாலான பேர் வந்து ஒரு சிலர் நூத்தி எட்டு அஞ்சு ரூபாய் காயினே சேர்த்து வச்சிருப்பாங்க.
ஒரு சிலர் நூற்றி எட்டு ஒரு ரூபாய் காயின் சேர்த்து வச்சிருப்பாங்க. நான் வந்து ஒரு ரூபாய் காயின், அஞ்சு ரூபாய் காயின் அப்படிலாம் பார்க்கலங்க. எனக்கு என்னென்ன காயின் கிடைக்குதோ அதெல்லாமே வந்து குபேர பானைன்னு ஒன்று ரெடி பண்ணி அதில் போட்டு வச்சு அதனால தான் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வெள்ளி காயினும் இருக்குங்க. ஒரு எட்டு வெள்ளி காயின் வாங்கினேன். அதில் வந்து சில பரிகாரங்கள்லாம் செஞ்சது போக இது அஞ்சு காயின் இருக்குது. அது அஞ்சு காயின் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அர்ச்சனை பண்ணிட்டு இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி அப்படின்றதுனால கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம். கந்தகுரு கவசத்துல கூட சில குறிப்பிட்ட வரிகளை நம்ம படிக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். அதை பத்தின வீடியோவும் ஏற்கனவே போட்ட வீடியோல சொல்லியிருக்கிறாங்க. பண வரவு அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தான் அந்த பணம் நம்ம கையில தங்கணும் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருந்தாலும் அதுல வந்து சரியான வழியை நம்ம தேர்வு செய்து நாம கடினமா உழைச்சி சம்பாதிக்கணுங்க. அதாவது வெறும் பரிகாரம் செஞ்சா மட்டும் பணம் வராதுங்க. நம்ம உழைக்கணும், அதுவும் கஷ்டப்பட்டு உழைக்கணும். உழைச்ச பணம் நம்ம கையில தங்கணும். அப்படி கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பணம் தான் நம்ம கூட தங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. சில சமயம் அது கூட தங்குறது கிடையாதுங்க. ஒருவேளை அப்படி கஷ்டப்பட்டு நியாயமான முறையில உழைச்சி நம்ம சம்பாதிச்ச பணம் நம்ம கையில தங்கலை அப்படின்ற பட்சத்துல அதையும் நம்ம பண தடையாக தாங்க கருதணும். அப்படிப்பட்ட பண தடை பண தடையை நீக்குவதற்கு நம்ம இந்த தேய்பிறை சஷ்டினால செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம். முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக தான் இந்த சஷ்டி திதி இருக்கு. அதிலும் வேண்டிய வரங்களை பெறுவதற்கு வளர்பிறை சஷ்டியை நம்ம பயன்படுத்தணும். நம்ம கிட்ட இருக்கிற கஷ்டங்கள் தீர்றதுக்கு தேய்பிறை சஷ்டியை நம்ம பயன்படுத்தணும். அப்படிப்பட்ட தேய்பிறை சஷ்டி அப்படின்றது இன்னைக்கு வியாழக்கிழமை ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வியாழக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்குங்க. எப்பவும் போல நம்ம எப்படியெல்லாம் பூஜை செய்யறோமோ, முருகப்பெருமானுக்கு செய்யறதா இருந்தாலும் சரி, குபேரருக்கு செய்யறதா இருந்தாலும் சரி, எப்பவும் செய்யற பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணுங்க. இதை செஞ்சோம் அப்படின்னா பண தடைகள் நீங்கி பணம் வந்து நம்ம கிட்ட நிரந்தரமா தங்குங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல வேணுமானாலும் செய்யலாம். கண்டிப்பான முறையில சுத்தமா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இல்லை இந்த பரிகாரத்தை செஞ்ச பிறகா இருந்தாலும் சரி, அசைவம் சாப்பிடக்கூடாது அன்னைக்கு ஒரு நாள் மட்டுங்க. பெண்கள் வந்து தீட்டு சமயத்துல இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமா இருக்கும்போது தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம கிட்ட இருக்கிற கல்லுப்பு, பூஜைக்கு பயன்படுத்துற கல்லுப்பு, நாலு மிளகு, ஒரு படிகாரக்கல், இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ பூஜையெல்லாம் நம்ம எப்படி ரெகுலரா செய்வோமோ அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த மூன்று பொருட்களை நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் நீக்க வல்லதாக கருதப்படுதுங்க. அந்த பொருட்கள் தான் கல்லுப்பு, மிளகு மற்றும் பரிகாரங்க. சின்னதாக அகல் விளக்கு இருந்தா கூட எடுத்துக்கலாங்க. அகல் விளக்கோ, அப்படி இல்லைன்னா பீங்கான் கிண்ணம், இல்லை மண் பாத்திரம், இல்லைன்னா கண்ணாடி பவுல், இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக்கும் எவர் சில்வரும் நம்ம தடுத்துணுங்க. அதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு போடணும், நம்ம கையில் எடுத்து போடணுங்க. அதுக்கு மேலே நாலு அப்படின்ற எண்ணிக்கையில் மிளகு போட்டுட்டு அதுக்கு மேலே சின்னதாக ஒரு துண்டு படிகார கல்லை வச்சுக்கணுங்க. அவ்வளோதான். இதை நம்ம பணம் எங்கே இருக்குதோ அதுக்கு பக்கத்தில் வைக்கணுங்க. இப்படி வைக்கிறதன் மூலம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே நீங்குங்க.
பீரோவில் வைக்கிறதா இருந்தா பீ அந்த பீரோவுக்கு மேலே நம்ம வைக்கலாங்க. பீரோவுக்கு மேலே இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சிடலாம். இல்லை நீங்கள் செல்ஃபில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பணத்துக்கு பக்கத்தில் கூட இதை வச்சிடலாங்க. இந்த கல்லுப்பு மிளகு மற்றும் படிகாரம் அடுத்த மாத தேய்பிறை சஷ்டி வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த மாத தேய்பிறை சஷ்டி வரும்போது இதெல்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். ரெகுலராக செஞ்சு வச்சுட்டே வர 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 நம்மளுக்கு பண தடைகள் நீங்கி பண வரவு அப்படின்றது கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எளிமையாக அந்த பரிகாரத்தை முருகப்பெருமான மனசார நினச்சி செய்கிறவங்களுக்கு அவங்க முருகரோட அருளால் பண வரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறதோடு பணம் எப்பவுமே நம்ம கையில தங்கும். இது வந்து நிறைய பேர் செஞ்சு நல்ல பலனை அடைஞ்ச ஒரு பரிகாரங்க. இந்த படிகாரத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காலத்துலலாம் வாசல்ல வந்து ஒரு பெருசா கல்லு மாதிரி கட்டிருப்பாங்க. அந்த கல்லு என்னன்றது நம்மளுக்கு அப்ப தெரியாது. அது வந்து படிகார கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நிலவாசலுக்கு எதிரில், அதாவது வீட்டுல இருந்து யாராவது உள்ள வராங்களா அந்த படிகார கல்லை பார்த்துட்டு வரா மாதிரி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஒரு கருப்பு கலர் கயிறுல கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. எத்தனை பேர் அதை பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எதுக்காக அதை கட்டி விட்டுருந்தாங்க அப்படின்னா, இப்ப வெளியில இருந்து யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுடைய பார்வை அது மேல படும்போது அவங்க ஏதாவது ஒரு கெட்ட எண்ணத்துல வந்தாலுமே அந்த கெட்ட எண்ணத்தை அந்த படிகார கல்லை நீக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதாங்க வீட்டுல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே நீக்கிடும், பண தடைகளை நீக்கிடும். நல்லது. பொதுவாகவே வந்து படிகாரக்கல் வாசல்ல கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். இப்ப நாம கட்டுறதில்லை. அப்பெல்லாம் வந்து எல்லார் வீட்லயுமே அந்த படிகாரக்கல் அப்படின்றது வாசல்ல தொங்கிக்கிட்டு தாங்க இருக்கும். இப்ப அதை நம்ம சுத்தமாவே மறந்துட்டோம். அந்த படிகாரக்கல் நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னாவே அது வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கே கொடுப்பாங்கங்க. அந்த கல் வாங்கி சின்னதா ஒரு துண்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். அப்படிதான் நான் வந்து பெரிய கல்லாக தான் வாங்கிட்டு வந்து அதை உடச்சி சின்னதா ஒரு துண்டு எடுத்து வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சிருக்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கை இல்லாதவங்களை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த படிகார கல் வந்து நம்ம கிணத்துல போட்டு வச்சிருந்தோம், இல்லைன்னா வந்து நம்ம டேங்க் இருக்கு பாத்தீங்களா, தண்ணி டேங்க்ல போட்டிருந்தாலுமே அதுல தண்ணி வந்து சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த படிகாரக்கல். ஸோ இந்த படிகாரக்கல் ரொம்ப ரொம்ப அறிவியல் ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி ரொம்ப நல்ல பலனை தரக்கூடிய ஒரு விஷயங்க. அதே போல கற்பூர ஆரத்தி காட்டும் போது எப்போ சொல்ற போலதாங்க கொஞ்சம் கற்பூரம் அதுல வந்து ஒரு ரெண்டு மூணு கிராம்பு போட்டு அதை வந்து ஃபுல்லா வீடு ஃபுல்லா காட்டுறதன் மூலமும் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு மூலை முடுக்குலையும் காட்டுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ பூஜை பண்ணி முடிச்சோடனே எப்பவுமே வெளியே வந்து பார்ப்பேன் நான். வெளியே வந்து பார்க்கும்போது தீபம் எரிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னா எனக்கே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டா இருக்குங்க. வெளியே தீபம் எரிஞ்சிட்டு இருக்குது. பூஜை ஆரம்பிக்கும் போது மழை இல்லைங்க. பூஜை ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல நல்லா காத்து மழை அடிக்க ஆரம்பிச்சதுங்களா. அந்த காத்து மழையில எங்க தீபம் அணைஞ்சிட்டு இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். தீபம்லாம் அணையலைங்க, நல்லபடியா எரிஞ்சிட்டு இருந்தது. மனசுக்கு நல்ல நிறைவா இருந்தது. இன்னைக்கு வெளியே காட்டுறோம் பாருங்க, நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம தோட்டத்துல, அதாவது வாசல் பக்கத்துல ஒரு செடி வச்சிருக்கிறோமா, அதுல வந்து அழகா பூ பூத்து இருக்குங்க. அதுவும் இந்த மழை எல்லாம் பெய்யும் போது அந்த செடியெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். என்னதான் நம்ம தண்ணி ஊத்துனாலுமே மழை பெஞ்சது அப்படின்னா அது தாய்ப்பால் மாதிரிங்க. அந்த செடிகளுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். காட்டுறோம் பாருங்க.
பூச்செடி ரொம்ப அழகாக பூ பூத்துனுக்கு லைட்டில். உங்களுக்கு பகலில் ஒரு தடவை காட்டுற பாருங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.